இந்திய தொழில் முனைவர்களுக்கான தெக்குன் நிதி அமைச்சு முழுமையாக கண்காணிக்கும். இந்திய தொழில் முனைவர்களுக்கான தெக்குன் நிதியை அமைச்சு முழுமையாக கண்காணிக்கப்படும் என தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் தெக்குன் கீழ் இந்திய தொழில் முனைவர்களின் மேம்பாட்டிற்காக நிதிகள் ஒதுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இவ்வாண்டு வரலாற்றில் முதல் முறையாக தெக்குன் கீழ் 100 மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 5000 இந்திய தொழில் முனைவர்கள் பயனடையும் நோக்கில் இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ள வேளையில், இந்திய சமுதாயத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் இலக்கின் அடிப்படையில் அமைச்சு இம்முயற்சியை மேற்கொண்டுள்ளது. வழக்கம் போல் இந்த நிதியை விநியோகிக்கும் செயல்முறையை அமைச்சு முழுமையாக கண்காணிக்கும் என்பதுடன், கடந்த 2007ஆம் ஆண்டில் தெக்குன் ஸ்பூமி தொடங்கப்பட்டதிலிருந்து 26,804 இந்திய தொழில் முனைவோருக்கு 500 மில்லியன் ரிங்கேட் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. முடிந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் ஸ்பூமி திட்டத்தின் கீழ் 2408 இந்திய தொழில் முனைவர்களுக்கு 58.9 மில்லியன் ரிங்கேட் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. ஸ்பூமி கோஸ்பிக் வாயிலாக 287 இந்திய தொழில் முனைவர்களுக்கு 12.6 மில்லியன் ரிங்கேட் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.